ஹஜ் பெருனா கலெக்ஷன்ஸ்லேயே வந்துட்டு எப்பவுமே அதிகமாக நம்ம ஒயிட் ஷர்ட் எடுப்போம். ஏன்னு கேட்டால் அந்த ஹஜ் பெருனாக்கே குறிப்பிட்டு ஒயிட் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்ல இருந்து வெறும் செவன் ஹண்ட்ரட்ல இருந்தே உங்களுக்கு வந்துட்டு ஃபேப்ரிக் பாருங்க, அப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கிராண்டா இருக்கு, ப்ரீமியமா இருக்குங்க. எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா three piece set collections, super collections வந்திருக்கு. டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்றவங்க கோயம்புத்தூர்ல வந்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து போத்தனூர் ரோடு, போத்தனூர் ரோட்ல இருந்து நீங்க எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்க. இல்லைன்னா கூகுள் மேப்ல போய் Asfa Fashion Coimbatore அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணுங்க. நம்மளுடைய ஷாப்க்கு நேராகவே உங்களுக்கு கரெக்டான லொகேஷன் காமிச்சிரும். ஹலோ அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ என்ன கலெக்ஷன்ல வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஈத் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ல தான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பர் சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்ல தாங்க இப்போ வந்திருக்கோம். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஃபுல்லாவே வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோல நம்ம காட்ட போறோம். இந்த கிளாத்து, ஃபேப்ரிக், இதோட ரேட்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வருங்க. ரொம்ப கிராண்டா இருக்கு, ப்ரீமியமா இருக்குங்க. எல்லாமே செம்ம சூப்பர்பா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி எம்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் வந்து ஒவ்வொரு டிசைன்ல இருந்தும் ஒவ்வொரு கலர் சார்ட் மட்டும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுவும் பாத்துக்கிட்டீங்கன்னா த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஃபேப்ரிக் பாருங்க, அப்பா அவ்வளோ சூப்பர்பா இருக்குங்க. சூப்பர்பான துணியா இருக்கு எல்லாமே. கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாத்துலயுமே ஷாலும் பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கிராண்டாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்ல இருந்து வெறும் செவன் ஹண்ட்ரட்ல இருந்தே உங்களுக்கு வந்துட்டு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸே இருக்குங்க. செவன் ஹண்ட்ரட். இப்போ இந்த நான் விரிக்கிற டாப் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா three X L size, double X L, three எக்ஸ்எல்க்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இது வந்துட்டு டெல்டா பிரிண்ட் காட்டன் சொல்லுவாங்க. ஒயிட் லேஸ் ஒர்க் கொடுத்து மெரூன் கலருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பர்பா இருக்கு. வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க இந்த டாப்பு. இந்த ஃபுல் செட்டுமே உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்ல மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா இதுல பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. இது வந்து லைட் ஒயிட்டு. ஹஜ் பெருனா கலெக்ஷன்ஸ்லேயே வந்துட்டு எப்பவுமே அதிகமா நம்ம ஒயிட் ஷர்ட் எடுப்போம். ஏன்னு கேட்டா அந்த ஹஜ் பெருனாக்கே குறிப்பிட்டு ஒயிட் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக மட்டும்தான் லைட் ஒயிட் கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுலயும் கலர் ஷர்ட்ஸ் இன்னும் மூணு கலர் ஷர்ட் உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ்க்கு தாராளமா யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பர்பா இருக்குங்க. சைனீஸ் காலர்ல இதோட ஹேண்ட் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. இது வந்துட்டு உங்களுக்கு த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ்ல தான் வந்திருக்கு. பேண்ட் வித் ஷாலோட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்துக்கிட்டீங்கன்னா ஜரி ஒர்க் கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்கு. நிறைய நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு ஜரி ஒர்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஷார்ட்ஸ் வீடியோல உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு மாடல்ஸ் வந்திருக்கு, ஈத் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றதுக்காக மட்டுமே நான் உங்ககிட்ட வந்து காட்டுறேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. டைப் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். டாப், பேண்ட் அண்ட் ஷாலோட. ஷால் பாருங்க, ஆர்கான்ஸால ரொம்பவுமே செம்மையா இருக்கு.
அப்படியே ஒரு ஷைனிங் தெரியுது இல்லையா இந்த ட்ரெஸ்லயே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், செம்ம ஷைனிங்காக செம்மையா இருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ், அதே மாதிரியே வெஸ்டர்ன் வியர் டாப்ஸ்லேயும் உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குங்க. நம்ம வந்து இப்போ கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து சிஸ்டர் ஷால் வீடியோ மட்டும்தான் போடுறீங்க, டாப்ஸ் வீடியோவே வர்றதில்ல சிஸ்டர், டாப்ஸ் இருக்கா டாப்ஸ் இருக்கான்னு கேட்டே இருக்கீங்க. நம்ம ஷாலுக்கு பண்ண மாதிரியே வந்து டாப்ஸுக்கும் வந்துட்டு தனியாக குரூப்ஸ் வந்து வைக்க முடியாது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கும். ஷால்ஸ்க்கே உங்களுக்கு ஃபுல்லாவே போயிடுது. இந்த டாப் பாருங்க, குவாலிட்டி வைஸ் செம்ம சூப்பரா இருக்குங்க. இது வந்து பபிள்ஸ் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கிற ஃபேப்ரிக் அது. அந்த பபிள்ஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா வித் செமி அம்பர்லாவோட உங்களுக்கு ஹேண்ட்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு, நெக்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட கலர் சார்ட்டுமே நல்லா இருக்குங்க. கலர் சார்ட்டு லைட் கலர் ரெண்டு, டார்க் கலர் ரெண்டுன்னு சொல்லி கலர் சார்ட்டுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. நெக்ஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ், இது ரொம்பவுமே நல்லா இருக்கு. பர்சனலாக எனக்கு இந்த கலர் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். துணி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி செமி அம்பர்லா டைப்ல ரொம்பவுமே நல்லா இருக்கு. த்ரீ பை ஹேண்ட்ல சைனீஸ் காலர்ல உங்களுக்கு வித் ஸ்டோனோட கொடுத்துட்றாங்க. ஸ்டோன் எல்லாத்தையும் விட இதோடைய கிளாத் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொழு கொழுன்னு சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ப்ரீமியமான கிளாத்ல இருக்கு. இந்த டாப்ஸ் வெரைட்டிஸ்ல இந்த செட்லி அவுட் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வித் லைனிங்கோடய கொடுத்துருவாங்க. இன்னும் இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கலெக்ஷன்ஸும் ஒன் ஆஃப் the சூப்பர்னே சொல்லலாம். ஏன்னா இது பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் வித் ஷால் மட்டும்தான், ஃபுல்லா உங்களுக்கு கிராண்டா இருக்கிற மாதிரியே கொடுத்துருவாங்க. ஃபுல் கிராண்டா ஒரு கெவுன் மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னா தாராளமா நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். பாத்துக்கோங்க, பர்பிள் கலர்ல ஃபுல் ஃப்ராக்கு வித் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட த்ரீ பை ஸ்லீவ் கொடுத்துட்றாங்க. கெவுன் மாடல்ல இருக்கு. இதோட ஷால் செம்ம சூப்பர்பா இருக்குங்க. இதோடைய ஷால் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு சைட் பார்டர் ஃபுல்லாக பெரிய ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துட்றாங்க. வித் சேம் டாப் என்ன கலரோ சேம் டாப் என்ன கலரோ அதே கலர்லேயே உங்களுக்கு ஷாலுமே வந்துடுது. இதுல மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ சார்ட்ஸ் இருக்கு. சார்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு இந்த டிசைன்ல வந்துட்டு இந்த டிசைன்ல மட்டுமே நாலு கலர் இருக்கும். வேற அதர் டிசைன்ஸ்லயும் உங்களுக்கு ரெண்டு மூணு டிசைன்ஸ் இதுல வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு டாப் வித் ஷால் கலெக்ஷன்ஸ்ல மட்டுமே. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தும் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே கிரிங்கிள் காட்டன் வந்து எப்பவுமே நமக்கு மூவ்மெண்ட்ல இருக்கிறதுன்னே சொல்லலாம். ஏன்னா கிரிங்கிள் காட்டன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட மெயின் விஷயம் எல்லாரும் கேட்கறது ட்ரிபிள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த டாப் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரிங்கிள் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸ்ல இருக்கு. லேபிள் பாருங்க, த்ரீ எக்ஸ்எல் சைஸு. அதே மாதிரி இங்க உங்களுக்கு இந்த ஜஸ்ட் கிட்ட சைஸும் சரி, பெல்லி கிட்ட சைஸும் சரி, த்ரீ எக்ஸ்எல் சைஸ்ல தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. வித் ஸ்டோனோட நெக் பேட்டர்ன் வந்து செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. சிம்பிள் டாப்பு, நெக் கிட்ட மட்டும் உங்களுக்கு கிராண்டான ஒர்க்ல கொடுத்துருக்கு. சூப்பரா இருக்குங்க. ஒரு லெக்கின் பேண்ட் மட்டும் பேர் பண்ணி போட்டோம்னா இதை நம்ம ஈத்கே போடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். இந்த கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா டாப் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கொழு கொழுன்னு ஒரு ஃபேப்ரிக் காட்டியிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இதுவும் இருக்கும். ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது வந்து அம்பர்லாலே வந்து உங்களுக்கு ஃபுல்லா சென்டர்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் சைட் ஃபில் ஒர்க்கும் கொடுத்துருக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸாவே இருக்கு. இதுலயும் உங்களுக்கு நிறைய டிசைன் சார்ட்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோல இதோடைய ரேட்டு, ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸ்டேட்யூனா நீங்க வீடியோ மட்டும் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. The best collections ஒன்று இருக்கு, அது காட்டுறேன் நான். எப்பவுமே நம்ம லாஸ்டா தானே ஒரு கலெக்ஷன் சூப்பரா காட்டுவோம் இல்லையா, அதுல இந்த ஈத் ஸ்பெஷல்னே சொல்லாங்க. ஈத் ஸ்பெஷல்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான் இது. இது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒயிட் டாப்பு, பட் கான்ட்ராக்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஷால் கொடுத்துட்றாங்க. இதுல இருக்க எல்லாமே சூப்பர்பான கலெக்ஷன் கலர்ஸ்னே சொல்லலாம். ஒயிட்ல ஃபுல் ஒர்க்ல கொடுத்துருக்கிற மாதிரி ஃபுல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா heavy georgette cloth, double X L size. இது நார்மலா நீங்க த்ரீ எக்ஸ்எல் சைஸுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு பாருங்க. இந்த ஒயிட் ஃபுல் ஒயிட்ல சென்டர்ல கொடுத்துருக்க இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கலருக்கு மேட்சபிளா தான் ஃபுல் ஒர்க்லயே உங்களுக்கு ஷாலும் வந்துருதுங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாங்க. பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் இது. ஷால் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு, எந்த அளவுக்கு ஒர்க்கா இருக்குன்றதை பாத்துக்கோங்க. ஒயிட்ல கலர் காம்பினேஷனோட சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஒயிட் கலர்ல பேண்ட் வந்துருது, உங்களுக்கு டாப்போட கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஷாலும் வந்துருதுங்க. இந்த கலர் மட்டும் இல்லை, இதுல மொத்தமா உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும், மயில் ப்ளூ, பர்பிள் கலர் சூப்பர்பா இருக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்றவங்க கோயம்புத்தூர்ல வந்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து போத்தனூர் ரோடு, போத்தனூர் ரோட்ல இருந்து நீங்க எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்க. இல்லைன்னா கூகுள் மேப்ல போய் Asfa Fashion Coimbatore அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணுங்க. நம்மளுடைய ஷாப்க்கு நேராகவே உங்களுக்கு கரெக்டான லொகேஷன் காமிச்சிரும். இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. தாராளமா டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கவங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளா தான் இருக்கு. இந்த டைம் நம்ம வந்து ஆன்லைன் ஸ்டாப் பண்ண போறது இல்லை. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸ்ல பாருங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பை லவ்லி. அஸ்ஸலாமு அலைக்கும். Asfa Fashion Coimbatore.